இன்றைய விஞ்ஞானத்தில் எல்லா பேசுறாங்க எல்லா பேசுறாங்க பேங் தியரி அப்படிங்கிறாங்க ஒரு பெரும் வெடிப்பு திருமூல திருமந்திரம் இரண்டாவது பகுதியில் உள்ள நுழைஞ்சிங்கன்னா இந்த பேங் தியரின்னுடைய அனைத்து ஆற்றலும் அந்த பூனாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கு அதே இது வைரவி மந்திரம் முழுமையில இருக்கு அதே இது நவாத்திரி மந்திரம் முழுமையில் இருக்கு அதே இது சக்தி பேரம் அப்படிங்க கூடிய தலைப்புல வரும் அந்த அந்த இன்றைய விஞ்ஞானம் எந்த உலக விடிப்பை அந்த அந்த அண்டபைரங்கத்தின் விடிப்பை சொல்கிறதோ அத்தனையும் இதுதான் உச்சாரணம் பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும் நம்மளுடைய மனம் புத்தி சுத்தம் அந்த அனைத்தும் துயராகும் இந்த உலகத்துல உண்டான எல்லா பெயர் புகழ் எல்லாத்தையும் நாம அனுபவிக்கலாம் இந்த அணுக்களை மாற்றி அமைச்சு இந்த ஆரணியடியில் நம்மகிட்ட இருக்கிறத மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை வந்து இந்த பந்து அந்த சொற்களுக்கு அது இருக்கு நூறு சக்கரம் மேற்படி வண்ணங்கள் பாரணியும்

விஞ்ஞான அறிவு கொண்டு நான் சொல்கிறேன் ஒரு பெரும் வெடிப்பு நிகழ்வு அந்த தானான தன்மையுமே ஆன ஒன்றை அல்லாது வேறொன்றை தலையெடுக்க விட்டார் இது அந்த ஒன்றேயான அந்த சிவம் அதுதான் நம்ம நம்மளுடைய அனைத்து மெய்ஞானிகளும் உணர்ந்த சிவம் அது இது சாதாரணமானது அல்ல இது வந்து பே நம்ம மூட நம்பிக்கையோ அல்லது பவித்தறிவு இல்லாத ஒரு சிந்தனையோ அதுக்கு நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கோங்க அப்படி இல்லை விஞ்ஞானம் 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 அதை கடந்து ஒரு மோன ஞான அனுபவ நிலையை பற்றி பேசும் மெய்ஞானது நம்மளுடைய சக்தியினுடைய ஆற்றல் வந்து சிவமாக இருந்த அந்த படம் அது என்னவா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தானான தன்மையுமே ஆனவற்றையல்லாவது வேறொன்றை தலையெடுக்க இல்லாமல் அது தன்னை தானே லயமாக இருந்தது அப்போ உலகம் தோன்றணும் அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு சங்கல்பம் பண்ணிய மாத்திரத்தில் உலகம் ஒரு பெரும் வெடிப்பாக வெடித்தது அது இன்றைய விஞ்ஞானம் அதாவது பிரிட்டன் தியரி அப்படின்னு சொல்லி உலக வெடிப்பு மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் பணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கம் மட்டும் எல்லாமாக நின்றுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் யார் எனது என்று அவரவரை கூட்டாட்டுவானாகி நின்ற பொருள் அது ஒன்றே ஆகிய அந்த சிவம் ஒரு பெரும் வெடிப்பு இந்த உலகத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு சங்கல்ப மாத்திரத்தில் இப்போ நம்மளுடைய இந்த வேதங்களும் சனாதன கர்மங்களும் இதை என்ன சொல்கின்றன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் எப்போ சங்கல்பம் பண்ணாலும் அனத்தும் கோடி அண்டம் அளிக்க வரலாம் என்ன பேர் கணத்து இதுக்கு பேர் தான் ஒரு கணவுங்கிறது இன்றைக்கு ஆறு நொடிகள் அது எடுத்துக்கிடுது அப்படின்னு இப்போ வந்து புத்தகியரில் ஒரு உலக வெடிப்பு ஏற்படும் போது ஆறு வடிவமைத்தது அப்படின்னு அந்த தேரி சொல்லுது ஆனா நமக்கு அது ஈரில்லாம் தன்னை அமைந்த காரணம் ஒன்றிலாம் கோதிலாம் கணத்துளண்டம் கோடி அளிக்கவர்களாம் கோடி கோடியான அண்டம் அந்த கோடி கோடியான அண்டம் எப்படி வந்தது நம்மளுடைய அன்னை பராசக்தியினுடைய ஆற்றலை விளக்கும்போது இந்த கோடி கோடியான அண்டங்களும் அவளுடைய திறமையால் அவளுடைய கருணையால் வந்தது அப்படின்னு சொல்லுவது ஒன்றே ஆகிய சிவம் வெடித்து சிதறிய போது அந்த துகள் எல்லாம் அப்படியே அந்த அந்த தேரியினுடைய லாபம் நீங்கள் பிசிக்ஸுக்குள்ளே போய் அந்த தேரியுடைய லாபம் பார்த்தீங்கன்னா இது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது நம்மளுடைய நெய்ஞானிகள் கண்ட உண்மை அது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அண்டத்தில் என்ன இருக்கு பிண்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ட வடிவம் அனைத்தாகவும் இருக்கக்கூடிய அந்த அதாவது புல்லாகி கோழாகி புழுவாகி இவ்வளவாகவும் இறைவன் தான் இருக்கான் அண்டத்தில் அனைத்துமாக இருக்கக்கூடியவன் அவன் வந்து ஒரு உலகத்தில் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கூடிய அந்த பெரும்பிடிப்பு அந்த ஆற்றல் சக்தியாக பரிணமிக்குது அந்த ஆற்றலினுடைய வடிவமைப்பை இப்போ நம்ம நீர்த்தொட்டியில் தண்ணியை தேய்த்து வச்சுருந்தோம்னா நீர்த்தொட்டிக்கு பேர் டேங்க் அப்படி சொல்லுவோம் அதே தண்ணியை வீட்டுக்குள்ளே கீழே உடான இதுல தோட்டி வச்சோம்னா அடிநிலை தொட்டி கிளம் அப்படின்னு அது ஒரு பேர் வச்சுக்கோம் அதே தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் போய் ஒரு ஒத்திரம் அடுக்கிறோம் அது வச்சோம்னா அது ஐஸ் அப்படின்னு பேர் அதே தண்ணி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சோம்னா அது ஆவிங்க கொடுக்கும் ஒரே தண்ணி தான் அதே தண்ணி குளத்தில் நின்றுச்சுனா அது குட்டை அப்படின்னு போயிரு அதே தண்ணி ஆற்றுல ஓடுச்சுன்னா ஆறு நீரோட்டம் அப்படின்னு பேர்படும் அதே தண்ணி கடல் அடிச்சுன்னா பெரிய கடல் அப்படின்னு பேர்படும் ஒன்றே ஆகிய சிங்கம் வெடித்து சிதறிய போது பலவாக இது பரிணமிச்சு இது நீராக மட்டுமில்ல புல்லாய் போடாய் குழுவாய் பழங்குருகமாய் பறவை கரெக்டாக எத்தனை எத்தனை உண்டா அத்தனை வாகமும் அதுதான் பரிணமிக்கும் உண்டாங்க அதுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மைமா இன்மைமா யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி வென்றான் அதுதான் அந்த பரம்பரள் அந்த பரம்பொருளுக்கு சக்தி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பேர் வச்சாங்க அந்த சக்திக்குள்ளேயும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக டிவைட் பண்ணி அந்த சக்தியை எப்படி விரிவாக்கம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இச்சாசக்தி பிரியாசக்தி ஞானசக்தி அதையும் கொஞ்சம் புரியாத பண்ணி யோக சக்தி ஆதார சக்தி அப்படின்னு அதை கொஞ்சம் பிரித்து இது பண்ண ஆனால் ஒன்றாகிய பறந்தான் இவ்வளவாகவும் திகழ்து அதுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடியது இந்த சக்தி தான் இதை வந்து ஐந்து அற அதாவது இந்த உலகம் முழுவதும் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே எத்தே முத்தேவர் முத்தொழில் ஆற்றிடவே முன்னின் முதல்வி சரணம் அதுக்கப்புறம் வந்து இந்த முத்தேவருக்கும் ஆற்றல் கொடுத்து இயங்க வைப்பது இந்த சக்தி தான் அது அது இல்லாமல் ஆக்கமின் தொழில் ஐந்தும் அரண் ஆற்றிட பூக்கும் நகையால் புவனேஸ்வர் இவன் வந்து புவனாதிபதி சக தேவியாகவும் இப்படி இருக்கிறார் இப்போ நம்ம ரெண்டாவது பகுதியில் நம்ம திருமூலர் திருமந்திரம் இரண்டாவது பகுதியில் உள்ள நுழைஞ்சிங்கன்னா இந்த பித்தான் தேவினுடைய அனைத்து ஆற்றலும் அந்த பூனாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கு அதே இது பைரவி மந்திரம் முழுமையில இருக்கு அதே இது நவாத்திரி மந்திரம் முழுமையில் இருக்கு அதே இது சக்தி பேதம் அப்படிங்கக்கூடிய தலைப்பிலும் இருக்கு அந்த அந்த இன்றைய விஞ்ஞானம் எந்த உலக வெடிப்பை அந்த அண்டபகிரத்தின் வெடிப்பை சொல்கின்றதோ அத்தனையும் இதுதான் இது வந்து அண்டஓடிகள் எல்லாம் அரைக்கணக்கில கொண்டிட ஒன்று கலை மணி அப்படின்னு சொல்றாரு அண்ட கோடிகள் எல்லாம் இப்படி எல்லாமே வெடிச்சு சிதறி கிடக்கக்கூடிய அந்த ஆற்றலை அந்த பராசக்தி ஒரு வழியாக ஆஹ் நமக்கு வந்து உணர்த்தி காமிங்கிற அந்த பராசக்தியினுடைய அம்சம்தான் இத்தனை ஆற்றலாக பரிணமிக்குது அந்த பராசக்தியை நம்ம வந்து என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சக்தி பேதம் அப்படிங்கறக்கூடிய தலைப்புல திந்துறை அப்படிங்கக்கூடிய பெயர்ல இது சொல்றாங்க